ஒரு விளையாட்டு விளையாடலாமா? நீங்க எல்லாரும் எஸ் டீச்சர்னு சொல்றதுல இருந்தே தெரியுது ரொம்ப உற்சாகமா இருக்கீங்கன்னு. சரி சரி, விளையாடலாம். விளையாட்டோட ரூல்ஸை ஃபர்ஸ்ட் டீச்சர் சொல்லிடுறேன். டீச்சர் அங்க படங்கள் வச்சிருக்கேன், அப்படிதானே?
Yes, teacher.
படங்களுக்கு தொடர்புடைய சொல் அட்டைகளும் இருக்குது, ரெண்டு செட் இருக்குது, சரியா? இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு சொல்லட்டையை எடுக்கணும். அந்த சொல்லட்டையை எந்த படத்தோட வேணாலும் நீங்க பொருந்துதான்னு செக் பண்ணிக்கலாம். பொருத்தமான இடத்துல நீங்க சரியா வச்சிட்டீங்கன்னா அங்கேயே வச்சிடலாம். பொருத்தம் இல்லை அப்படின்னா மறுபடியும் நீங்க அதே பிளேஸ்ல வச்சிடணும், சரியா? யார்கிட்ட ஃபர்ஸ்ட் அந்த சொல்லட்டைகள் காலி ஆகுதோ அவங்க தான் வின்னர், ஓகேவா?
Yes, teacher.
புரிஞ்சிடுச்சா உங்களுக்கு?
Okay, teacher.
சரி, ஃபர்ஸ்ட் நவதாரணி நீ ஸ்டார்ட் பண்ணு.
தேங்காய்,
தேங்காய். உன் சைடு வை, உன் சைடு வை. ஓகே, கரெக்டாக வச்சுட்ட. அடுத்து மித்ரா.
தேன்கூடு,
வெரி குட், கரெக்டாக வச்சுட்ட. அடுத்து நவதாரணி.
வாழை,
Very good.
வே வேலி இச்சை வெளிச்சம்,
சரியா படி இன்னொரு தடவை.
வெளிச்சம்,
வெளிச்சம். Very good. அடுத்து
பறவை,
வெரி குட்.
மோதிரம், மோதிரம்,
சரியா? வெரி குட்,
தேன்,
வெரி குட். இன்னும் கரெக்டாக வச்சுட்டே இருக்கீங்க. ஆ, வெரி குட்.
செவ்வாழை, வைகோல்,
வைக்கோல். வெரி குட், கரெக்டாக வச்சுட்ட. ஆ,
கேரட்,
வெரி குட்,
வளையல்,
வெரி குட்.
தேனை ம தென் தென்னை மரம்,
கரெக்டா கரெக்டா படி.
புகை,
வெரி குட்,
வெள்ளை.
வெரி குட். ரெண்டு பேருமே கரெக்டா வச்சுட்டீங்க. அப்ப ரெண்டு பேருமே வின்னர், சரியா? நீங்க ஏதாவது மாத்தி வைப்பீங்கன்னு நான் நினைச்சேன், ஆனா சரியா வச்சுட்டீங்க. வெரி குட். உங்க ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். நல்லா கிளாப் பண்ணுங்க. பரிசு தரணும்ல அப்போ? ஆ, பரிசு தரணும்ல உங்களுக்கு? வேணுமா பரிசு வேண்டாமா? வேணுமா? சரி, தரேன் டீச்சர். விளையாட்டுல படத்துக்கு தொடர்புடைய சொற்களை ரெண்டு பேருமே சரியா எடுத்து வச்சுட்டாங்க, அப்படிதானே?
Yes, teacher.
அப்ப அவங்களுக்கு பரிசு கொடுக்கணும்ல, கொடுத்துடலாமா?
Yes, teacher. Yes, teacher.
Okay, இதான் நவதாரணி. கிளாப் பண்ணுங்க. Okay, very good.